தரிசனங்கள் காண்பதல்ல முக்கியம், அதன்படி நடப்பதுதான் முக்கியம். வசனங்களை கேட்பதும் விசுவாசிப்பதும் அல்ல முக்கியம், அதுவும் அவசியம்தான். ஆனாலும் அதன்படி நடப்பதுதான் முக்கியம். பவுல் ஆண்டவருடைய தரிசனங்களையும் சத்தத்தையும் வார்த்தைகளையும் கேட்டார், அதை விசுவாசித்தார். ஆனால் அதை அப்படியே தன் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகிறார். ஆகையினால்தான் பவுல் பல இடங்களில நீங்கள் எல்லாரும் என்னை போலாகணும், என்னை போல நல்லதொரு கிறிஸ்தவனாயிருக்கணும், என்னை போல நல்லதொரு ஊழியக்காரனாயிருக்கணும் என்று அவர் பல இடங்களிலே பல சபைகளுக்கு நிறுவனங்களிலே அவரை எழுதி அனுப்பி இருக்கிறார். ஆகையினால்தான் அவர் நல்மனசாட்சி உடையவராகவும் நல்லதொரு விசுவாசத்தினால் கட்டமைக்கப்பட்டவராகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சிறந்து விளங்குகிற மனிதனாகவும் பரிசுத்த ஆவியின் சத்தத்தையே கேட்கிற அளவுக்கு வளர்ந்த ஒரு தெய்வ மனுஷனாகவும் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாகவும் இருந்து கர்த்தருடைய பணிகளை செய்தார். இந்த பவுலை போல நாமும் இருக்க ஆசைப்படுவோமா?